அனைவருக்கும் வணக்கம். Welcome to twenty twenty four election series. India பொறுத்த வரைக்கும் தேர்தல் அப்படிங்கிறது மக்களுக்கான ஒரு திருவிழாவாகவே பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கான தேதிகள் நெருங்கிட்டு இருக்கு. ஏப்ரல் பதினாறாம் தேதியை உத்தேச தேதியாக வச்சு பணிகள் தொடங்குங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து கடித போக்குவரத்துகள் நடைபெற்று இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அரசியல் கட்சிகளும் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு, தொகுதி பங்கீடு போன்ற பணிகள்லாம் மும்முரமாக இருக்காங்க. மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் போட்டியிடுறதுக்கான தகுதிகள் என்ன, தகுதி நீக்கம் எதன் அடிப்படையில் செய்யப்படுது, எப்போ ஒரு தொகுதி காலியானதாக அறிவிக்கப்படும் போன்ற விவரங்களை தான் இந்த இன்டர்வியூ வீடியோவில் பார்க்க போகிறோம். மக்களவைத் தேர்தலில் ஒரு நபர் போட்டியிடுறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சில தகுதிகளை விதிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் போட்டியிடும் நபருக்கு அடிப்படை தகுதி அவர் இந்திய குடிமகனாக இருந்திருக்கணும். அடுத்தபடியாக அவருக்கு இருபத்தி ஐந்து வயது நிறைவடைந்திருக்கணும். மூன்றாவதாக அவர் நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்ட குற்றவாளியாகவோ அல்லது கடனாளியாகவோ இருக்கக்கூடாது. இந்திய அரசியலமைப்பு மற்றும் நாடாளுமன்றத்தால் இயற்றப்படும் சட்டங்களின் கீழ் அவர் தகுதி நீக்கம் செய்வதற்கு வாய்ப்புள்ள நபராக இருக்கக்கூடாது. அவருடைய பெயர் இந்தியாவில் இருக்க ஏதேனும் ஒரு வாக்குச்சாவடியில் உள்ள வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கணும். இந்த தகுதிகளின் அடிப்படையில் ஒரு நபர் தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படுது. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நபரை தகுதி நீக்கம் செய்யும் சில விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வெற்றி பெற்ற நபர் அவருடைய பதவியை வைத்து பொருளாதார ஆதாயம் அடைந்தார் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுவார். அவர் மனநிலை சரியில்லாதவர் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் அந்த அடிப்படையிலும் அவரை தகுதி நீக்கம் செய்ய முடியும். மூன்றாவதாக அவர் கடனாளியாக ஆகிட்டதா ஒரு மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்தாலோ அல்லது அவர் குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு நீதிமன்றம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை வழங்கினால், கிரிமினல் குற்றங்கள் ஈடுபட்ட வழக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை விதிக்கப்பட்டால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுவார். மேலும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் சொல்லப்பட்டிருக்க விதிகளின் அடிப்படையிலும் ஒருத்தரை தகுதி நீக்கம் செய்ய முடியும். இப்படியாக ஒருத்தர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டால் அந்த தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படும். ஒரு தொகுதி காலியானதாக அறிவிக்க தேர்தல் ஆணையம் சில விதிமுறைகளை வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒரு உறுப்பினர் அவரே முன் வந்து ராஜினாமா கடிதம் கொடுத்தால் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்படும். ஒரு உறுப்பினர் சபாநாயகர்கிட்ட முன் அனுமதி பெறாமல் அறுபது நாட்களுக்கு கூட்டத்தொடரில் பங்கேற்காமல் இருந்தால் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்படும். மேலும் ஒரு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தாலோ பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டத்தின் ஏதேனும் ஒரு சட்டத்தாலோ தகுதி நீக்கம் செய்யப்பட்டால் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்படும். தேர்தல் வாக்களிக்கும் முறை அப்படிங்கிறது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயது நிறைவடைந்த அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படுகிறது. பதினைந்து வயது பூர்த்தியடைந்த ஒரு நபர் தேர்தல் ஆணையத்துக்கு விண்ணப்பம் கொடுத்து அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றா தேர்தல் ஆணையம் கொடுக்கும் சான்றிதழ்கள் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கும் ஏதேனும் ஒரு சான்றுகளை ஆதாரமாக காமிச்சு அவர் தேர்தலில் வாக்களிக்கலாம். அதன்படி இந்தியாவில் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திருத்தத்தின்படி தொகுதிகள் அனைத்து மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இந்தியாவில் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. இதில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்ற கட்சி அல்லது வெற்றி பெற்றவர்களுடைய ஆதரவை பெற்ற கட்சி ஆட்சி அமைக்கும். அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அல்லது ஆட்சி அமைக்கும் கட்சியுடைய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நபர் இந்தியாவின் பிரதமராக பதவி வகிப்பார். அவருடைய ஆலோசனையின் பேரில் அமைச்சர்களை குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இது வரைக்கும் பதினேழு தேர்தல் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. வரப்போகிற மக்களவைத் தேர்தல் அப்படிங்கிறது பதினெட்டாவது தேர்தல். பிரதமராக பதவியேற்ற மோடி இந்தியாவுடைய பதினான்காவது பிரதமர், சுதந்திர இந்தியாவின் பதினான்காவது பிரதமராக மோடி பதவியேற்றிருக்காரு. இந்த தேர்தலில் மோடி அல்லாத ஒருத்தர் வெற்றி பெற்று பிரதமராகும் பட்சத்தில் அவர் சுதந்திர இந்தியாவின் பதினைந்தாவது பிரதமர் அப்படிங்கிற ஒரு பெருமைக்குரியவராக ஆவார். இல்லை மோடியே மீண்டும் ஆட்சிக்கு வராரா அப்படிங்கிறத தேர்தல் முடிவுகளை தெரியாகும். மோடியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக அவர் பிரதமர் வேட்பாளராக இந்த தேர்தலை சந்திக்கிறார். ஒருவேளை இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் சுதந்திர இந்தியாவில் நேருவுக்கு பிறகாக மூன்று தேர்தல்களை தொடர்ந்து சந்தித்த ஒரு பிரதமர் அப்படிங்கிற ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர் ஆவார். பத்து ஆண்டுகளை பூர்த்தி செய்த பிரதமர்கள் பட்டியலில் நேரு, இந்திரா காந்தி, manmohan singh அடுத்தபடியாக நான்காவது இடத்தை மோடி பெறுவார். மோடி பிரதமராக போறாரா இல்லை வேறு யாரும் பிரதமராக வருவார்களா அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகளில் தான் நமக்கு உறுதியாகும். மேலும் இந்த மக்களவைத் தேர்தல் தொடர்பான சுவாரஸ்யமான மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களை அடுத்தடுத்த சீரீஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.